அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தேர்தல் வந்துட்டுது, தேர்தல் திருவிழா வந்துட்டுது. சரி, இப்போ நம்ம பங்குக்கு நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லைங்க தேர்தலை பற்றி. இதை பற்றி சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் குடவோலை முறைன்னு நினச்சிக்காதீங்க. ஔவையாரோட வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வையும் மணிமேகலையில் இருக்கிற ஒரு நிகழ்வையும் வச்சு அது ரெண்டும் எப்படி இப்போ நாம் ஓட்டு போடணுங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்த கதை தான், ஆனால் அதை கொஞ்சம் வித்தியாசமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், இது வெறும் பகிர்வு தான். உங்களுக்கு வந்து அதியமான் ஔவையார் கதை தெரியும். அதியமான் வேட்டைக்கு போகிறான். வேட்டைக்கு போகும்போது ஒரு பெரிய மலை, அந்த மலை உச்சியில் ஏறினா ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி ஒரு பகுதி, ஒரு பிளவுபட்ட ஒரு மலைப்பகுதி. அந்த பிளவுக்கு நடுவில் ஒரு நெல்லி மரம் ஒன்று காய்த்திருக்கிறது. அதில் ஒரே ஒரு நெல்லி பழம் இருக்குது. அந்த நெல்லி பழத்தை பறிக்கவே முடியாது. அந்த மரத்துக்கு அந்த பக்கம் போகிறதுங்கிறது அவ்வளவு சிரமம். அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே உள்ளே போய் அந்த நெல்லிக்காயை பறிச்சிட்டு வரான். பறிச்சுட்டு வந்தோடனே அவனோட கூட வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த நெல்லிக்காயினுடைய அற்புதம் ரொம்ப பெருசு, இதை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து நீண்ட நாள் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மன்னரே இதை நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம நாட்டு குடிமக்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க உங்கள் ஆட்சியில், அதனால் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கூட வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து ஒன்றுமே பதில் சொல்லலை, பேசாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கார். நேராக அந்த பழத்தை பத்திரப்படுத்தி அதை எடுத்துக்கொண்டு போய் ஔவையார் இடத்துல கொடுக்குறாங்க. ஔவையார்கிட்ட கொடுக்கும்போது அந்த பழத்தை பற்றி எந்த அந்த சிறப்பு அம்சத்தையும் சொல்லவே இல்லை. இந்த பழத்தை மட்டும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் ஔவையார் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு அதியமான் சொல்கிறான், ஔவையே, இந்த நெல்லிக்கனியை உண்பவர்கள் நீண்ட காலம் உயிரோடு இருப்பார்கள். இதை வந்து நான் சாப்பிட்டேன்னா மக்களுக்கு மட்டும்தான் என்னால் முடிஞ்சதை செய்ய முடியும். ஆனால் நீ சாப்பிட்டேன்னா காலம் காலமாக அழியாமல் இருக்கக்கூடிய இந்த தமிழுக்கு உன்னால் எவ்வளவோ கொடுக்க முடியும், இந்த தமிழை வாழ வைக்க முடியும் உனக்கு. அதனால் இந்த பழத்தை நீ சாப்பிட்டதில் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். உன்னால் எவ்வளவு இந்த தமிழ் செழிக்கப் போகிறது என்பதற்கு இது ஒரு சான்றாகவும், இது உனக்கு ஒரு உன்னுடைய ஆயுளை விருத்தி செய்யக்கூடியதாகவும் அமையும்னு சொல்லிட்டு அதியமான் அந்த நெல்லிக்கனியை கொடுத்தாங்க. இதே மாதிரி இதை அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எதுக்காக கொடுத்தான்னா, இதை சாப்பிட்டா ஔவையார் நிறைய தமிழ் கவிதைகள் பாடுவாங்க, தமிழ் நூல்கள் இயற்றுவாங்க, அதனால் தமிழ் நீடித்து வாழும், இந்த tamil தானே நம்முடைய உயிராகவும் மூச்சாகவும் பேச்சாகவும் உணர்வாகவும் எல்லாமாகவும் இருக்கிறது. இந்த நிலமாகவும் இருப்பது tamil தானே. tamil என்ற ஒன்று அழிந்து விட்டால் நிலம் பரப்பே இருக்காது. அகதிகளாக நாம் எல்லாம் அலைய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மொழி இருந்தாதான் நிலம் இருக்கும். அதனால நீ சாப்பிடுன்னு கொடுத்தான். இதே மாதிரி ஒரு நிகழ்வு மணிமேகலையில இருக்குது. kayachandikai என்பவள் தேவலோகத்திலிருந்து கீழே வரா. ஒரு முனிவர் 12 ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கக்கூடிய ஒரு நாவல் பழத்தை பறித்து ஒரு தேக்கிலையில கீழே வச்சிருக்கிறாரு. இந்த kayachandikai என்ன பண்றா, அப்படியே அந்த காட்டை வேடிக்கை பார்ப்பவளை போல வருகிறவள் அந்த நாவல் கனியை மிதித்து விடுகிறாள். அந்த நெல்லிக்கனியும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கக்கூடிய கனி தான். இந்த நாவல் கனியும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கக்கூடிய பழம்தான். இந்த நெல்லிக்கனியை மிதித்த உடனே அந்த முனிவர் வந்து பார்க்குறாரு, இந்த ஒரு nellikani 12 ஆண்டு காலம் வயிற்றிலே ஏற்படக்கூடிய அந்த இயற்கை பசியவே நீக்கக்கூடிய ஆற்றல் பொருந்திய ஒரு சஞ்சீவினி அப்படின்னா அந்த நெல்லிக்கனியினுடைய மருத்துவ மகத்துவத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்டதை தான் நான் ஆண்டுக்கு ஒரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் இதை நான் சாப்பிடுவேன். இன்னைக்கு நீ இந்த பழத்தையே சிதைத்து விட்டாய், 12 ஆண்டு காலம் நான் சாப்பிட போறதில்ல. நீயும் வானுலகம் செல்லக்கூடிய மந்திரங்களை இழந்து உன்னுடைய நிலையை இழந்து நீ இந்த நாட்டில் என்னுடைய பசி தீர்ற வரைக்கும் நீ பசியாலே அலைவாயின்னு சாபம் கொடுத்துட்டு போயிடுறாரு அவர். அதே மாதிரி 12 வருஷம் அவளோட பசியே அடங்காம ஊரெல்லாம் அலைந்து திரிகிறாள் தேவலோகத்து பெண்ணு. இவரும் 12 வருஷம் பசியோட கிடக்கிறார். இந்த நெல்லிக்கனிக்கும் இந்த நாவல் கனிக்கும் இன்னைக்கு இருக்கிற வாக்குச்சீட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம்னா, அதெல்லாம் எப்படி 12 ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறதோ அதே மாதிரி தாங்க 5 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான ஒரு சஞ்சீவினி தான் இந்த வாக்குச்சீட்டு அப்படின்னு சொல்றது. இந்த ஓட்டு நாம பணத்தை வாங்கி கொண்டு போடுகிறார்கள் என்றெல்லாம் புகார் சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள்லாம் இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்ததும் இல்லை, வாங்கினதும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்க, நிறைய பொருள்கள்லாம் கொடுக்குறாங்க, பொருள்லாம் கொடுத்து ஓட்டு போட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது, அதனால் நான் அதை பற்றி சொல்ல வரல. நாம் அந்த எப்படி atiyaman நெல்லிக்கனியை பார்த்து தேர்ந்து யாருக்கு கொடுத்தானோ அந்த மாதிரி நாம் வந்து ஓட்டு போட வேண்டும். அதே மாதிரி அந்த ஓட்டு சீரழிந்து விட்டால், இந்த மணிமேகலையில் காட்டணுமே kayachandikai, அதை மிதித்து சீரழித்து விடும்போது எவ்வளவு ஒரு துன்பத்திலே ஓட்டு போட்டவனும் அலையிறான், அதை சாப்பிடாதவனும் அலையிறான். அந்த மாதிரி ஒரு துயரம் நிகழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரத்தில் நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.